Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ரெசிபி ஒன் மினிட் சட்னி. இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு நிமிஷம் தாங்க எடுத்துக்கும். காய்கறி எல்லாம் நறுக்கிறதுக்கு ஒரு நிமிஷம், செய்யறதுக்கு ஒரு நிமிஷம், மொத்தமாகவே ரெண்டு நிமிஷம் தான். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசையோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். லாங் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் இதை செஞ்சு கொண்டு போங்க. ரெண்டு தோசைக்கு நாலு தோசை சாப்பிடுவீங்க, சான்ஸே இல்லைங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஆறு சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ஒரு வெங்காயத்தை நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். மொத்தமாகவுமே நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மொத்தமாகவுமே நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஆறு பல்லு பூண்டு தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, ரெண்டு வரமிளகாய், இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. கொஞ்சம் தொர தொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சதை பவுலில் மாற்றிக்கோங்க. வெங்காயத்துலேயும் பூண்டுலேயும் பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக இருக்கும். அந்த காரத்தை தணிக்க தணிக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயோடு சேர்த்து அட்டகாசமான ஒரு சட்னியை தோசையோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஷேர் பண்ண இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.